அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கள்ளுண்ணாமை, kural எண் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. உன்னற்க கள்ளை உனில் உண்க சான்றோரான் எண்ணப்பட வேண்டாதார். கல்லை உண்ணாதே. யார் கல்லை உண்ணலாம் தெரியுமா? பெரியவர்களால் மதிக்கப்பட வேண்டாம் என்று எண்ணுபவர்கள் கள்ளை உண்ணலாம். Don't drink alcohol. Those who wants not to have any respect from the great people can drink alcohol. செய்க பொருளை அப்படின்னு பொருள் ஈட்டுதல், பணம் சம்பாதித்தல் ஆகியவற்றை நேர்மறை துணியில் ஐயன் வந்து வலியுறுத்தி கூறியிருக்கிறார் பொருள் செயல் வகை அதிகாரத்தில். உன்னற்க கள்ளை அப்படின்னு அதற்கு சற்றும் குறைவில்லாத அதிகார துணியில் இந்த குறளில் ஐயன் அறிவுறுத்துகிறார். நீ மதுவை குடிக்காதே, நீ போதையை உபயோகப்படுத்தாதே, போதை மாத்திரையை உட்கொள்ளாதே, சாராயம் குடிக்காதே, டாஸ்மாக் செல்லாதே அப்படின்னு கையில் ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு ஒரு ஆசிரியர் பயமுறுத்துகிற மாதிரி, ஒரு பெற்றோர் பயமுறுத்துகிற மாதிரி, ஒரு கண்டிப்பான தந்தை பயமுறுத்துகிற மாதிரி ஐயன் பயமுறுத்துகிறார். ஒருவேளை நீ குடிக்கணும்னு நினச்சின்னா யார் குடிக்கலாம் தெரியுமா? யார் ஒருவன் பெரியவர்களால் மதிக்கப்பட வேண்டாம் என்று நினைக்கிறானோ அவன் போய் குடிக்கலாம். அப்படின்னா என்ன பொருள்? நீ குடிச்சிட்டு வந்தேன்னா உன்னை பெரியவர்கள் மதிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். சிந்து பைரவி என்று ஒரு படம் வந்தது, மிகச்சிறந்த படம். அப்பா சிவகுமார் அவர்கள் நடித்த அற்புதமான படம், பாலச்சந்தர் இயக்கத்தில். அதில் ஒரு காட்சி வரும். சமீபத்தில் மறைந்த டெல்லி கணேஷ் அவர்கள் மது அருந்துவிட்டு கச்சேரிக்கு வந்து விடுவார். அதை ஜனகராஜ் வந்து சிவகுமார் ஐயாட்ட போட்டு கொடுத்துருவார். அதை பார்த்துட்டு சிவகுமார் ஐயா வந்து ஒலி வாங்கியிலேயே அறிவிப்பு செஞ்சிடுவார், ஒலிபெருக்கிலேயே, என்னுடைய இந்த குழுவைச் சேர்ந்த இந்த நபர் வந்து சுத்த குறையாக வந்திருக்கிறார், அதனால் அவரை நான் சபையை விட்டு வெளியேற்றுகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செஞ்சிடுவார். இது சான்றோர் என்னும் அந்த பாடகரால், அந்த சபையில் உள்ள பெரியோர்களால் மதிக்கப்படாத ஒரு சூழ்நிலையை அந்த மது அருந்துவிட்டு வந்த அந்த டெல்லி கணேஷ் பாத்திரம் அந்த பாத்திரத்துக்கு ஏற்படுத்தி விடுகிறது. அதே படத்தில் பின்னால் அதே மதுவுக்கு அடிமையாகி சிவகுமார் சாலையில் விழுந்து கிடக்கும் பொழுது பலரும் அவரை பார்த்து கேலி செய்வார்கள். சான்றோர்கள் மட்டுமல்ல, சாமானியர்களும் பார்த்து கேலி செய்வார்கள். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் உன்னை மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்று நீ நினைத்தால், எல்லா மனுஷனுக்கும் அதாங்க ஆசை, தன்னை ஒரு பெரிய மனிதன் என்று ஒரு பெரிய மனிதன் மதிக்க வேண்டும். நம்ம பெரிய மனுஷனோ இல்லையோ அது நமக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் நாலு பேர்த்துக்கு முன்னாடி ஒரு சபையில் நடக்கும் பொழுது, ஒரு சபையில் பேசும் பொழுது, ஒரு சபையில் அமரும் பொழுது தான் ஒரு பெரிய மனிதன் என்று பெரியவர்களால், கல்வியில் சிறந்த, அறிவில் சிறந்த, ஞானத்தில் சிறந்த, பொருளில் சிறந்த பெரியவர்களால் மதிக்கப்பட வேண்டுமென்றால் முதலில் நீ குடிக்காமல் இருக்க வேண்டும். குடிச்சிட்டு நீ அங்கே போய் உட்கார்ந்த அப்படின்னா உன் மேலே வாசம் வரும். உங்ககிட்ட இருந்து குடி பிடிக்காத பலர் இருப்பாங்க, அவங்கெல்லாம் முகஞ்சொலிப்பாங்க. அடுத்தது நீ எந்திரிச்சு நடக்கவே முடியாது, தள்ளாடிக்கிட்டு நடப்ப. அதை பார்த்து எல்லாம் கேலி செய்வார்கள். ஒலி வாங்கி வாங்கி கொண்டு கண்டமேனிக்கு உளறுவாய், அல்லது மற்றவர்களும் சாதாரணமாக பேசும் பொழுதே கண்டபடி உளறுவாய். நாக்கு குளறும், கண்டதும் வா வாயிலிருந்து வரும். யாரை பற்றி ஏதாவது தப்பாக மனசில் நினச்சிட்டு இருப்ப, அதுவும் வெளியில் வந்து விழுந்துரும். அப்போ உன்னை பற்றிய மதிப்பு அங்கே இருக்கிற மனிதர்களுக்கு, பெரிய மனிதர்கள் மட்டும் இல்லை, உன்னை போன்ற குடியாரர்களுக்கு கூட உன்மேல் ஒரு நல்ல மதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறது தான் ஐயன் சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து. ஐயனுடைய ஆணையை பின்பற்றி நடந்தால் நாம் பெரியோர்களால் மதிக்கப்படுவோம் என்பதும் இங்கே சொல்லக்கூடிய ஒரு பொருள். உன்னற்க கள்ளை உனில் உண்க சான்றோரான் எண்ணப்படாதார். நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ண திரளை அவைய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிவாளையம், நாளூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.